அய்யலூர் வனச்சரக பகுதிக்குட்பட்ட புத்தூர் கிராமத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் விலை உயர்ந்த மலை மரங்கள் இரவு நேரங்களில் வெட்டி கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திண்டுக்கல் கோட்டம் அய்யலூர் வனச்சரக பகுதி மற்றும் கரூர் கோட்டம் வனச்சரகம் உள்ளிட்ட பகுதிகளை தமிழக அரசு சுமார் பதினொன்று புள்ளி எட்நூத்தி ஆறு ஹெக்டேர் பரப்பளவை வாங்க சரணாலயமாக அறிவித்துள்ளது. அய்யலூர் வனச்சரகத்துக்கு புத்தூர் கிராமம் தொடங்கி குறிச்சி நத்தம் வரையிலான மலைப்பகுதிகள் உள்ளடக்கியவையாகும். பகுதியில் ஆங்காங்கே மண்டை ஓடுகளும் எலும்பு துண்டுகளும் காணப்படுவது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பகுதி திண்டுக்கல் சிறுமலை சுற்றுலா தலத்தை போன்று இப்பகுதியும் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக உள்ளது. இந்த மலை கிராமத்தில் விலை உயர்ந்த பல வகையான மரங்கள் நெடுநெடையென உயர்ந்து காணப்படுகிறது. இந்த விலை உயர்ந்த மரங்களை இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் வெட்டி கடத்தப்படுவதாக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். பகுதி மட்டுமல்லாது மலை ஓரங்களில் உள்ள தனி நபர்களுக்கு சொந்தமான காட்டு மரங்களையும் வெட்டி கடத்தப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திண்டுக்கல் வன உயர் அலுவலர்கள் முறையாக ஊழியர்களை நியமித்து இரவு நேரங்களிலும் மலை சுற்றி செல்லும் சாலைகளை கண்காணித்து மரம் கடத்தப்படுவதை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இது என்ன எலும்பா இருக்கும்?